மாமா பறைய பூ வைக்கலன்னு சொல்கிறாங்க, நம்ம இது வரைக்கும் அதை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல. சரி சரி இரு, நான் போயிட்டு பூ கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி அருவி. எங்கடி வந்த டைலரு? எடி டைலரு, எடி எங்கடி போன? இந்தடி ஆளா காணோம். டைலருங்கிற பெயரில் நாலு துணியை முன்னாடி தொங்க போட்டுறலாமா? அவ்வளோ தைச்ச மாதிரி அவ்வளோ தைக்கிற ஆளுவலா இல்லை கடையில் வாங்கி தொங்க விடுற ஆளுவலானே தெரிய மாட்டேங்குது. அப்படியே அதை பார்த்தோன்னா மக்கள் எல்லாம் ஓ நல்லா தெப்பாவை போல, சூப்பராக தெப்பாவை போல, அவிழ் டைமை கொண்டு கொடுத்துருவோன்னு சொல்லி நம்பி ஏமாந்து கொடுத்துவிட்டு உட்காந்துருக்குது. இந்த என் மருமக போட போகிற நேரத்தில் இந்த கேதியா? இந்தடி எங்கே இருக்க? ஏக்கா வளகாப்புக்கு பிக்கப் பண்ண வந்திருக்கீங்களா? ஐயையோ அது தெரியலையே. ஏக்கா கொஞ்ச நேரம்க்கா, இந்த கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துடுறேன். வளகாப்புக்கு நான் ரெடி ஆயிட்டேன்க்கா. நானே பஸ்ஸில் வந்துடலான்னு பார்த்தேன், எங்கனக்குள்ள அஞ்சு நிமிஷம் ஆகாது, நடந்து கூட வந்துடலாம். அதுக்குள்ளே நீங்களே கூப்பிட வந்துட்டியே, பிறவென்ன? இருங்கக்கா. இந்த ஏக்கா இது என்ன நான் தைச்ச சட்டை மாதிரி இருக்கு? அன்புக்கிட்ட இன்னும் கொண்டு போய் கொடுக்காம இருக்கீங்களாக்கும். முதல்ல கொண்டு போய் அவகிட்ட கொடுங்க, நேரம் ஆகல. ஆ ஆமாயா, உன்னைய ஆரத்தி எடுத்து வெத்தலை பாக்கு வச்சு திருப்பி உன்னை வளகாப்புக்கு கூப்பிட தான் வந்திருக்கேன். <laughs> எனக்கு தெரியும் அக்கா. இது என்ன ஜாக்கெட் அதை சொல்லல. அடியே நீ தைச்ச ஜாக்கெட்டை நீயே பாரு. நான் பார்க்கவா? நல்லா தானே இருக்குக்கா. இதுக்கு என்ன என்ன அழகா இருக்கு. இதுக்கு என்ன குறைச்சலுக்க? ஆரி ஒர்க்கு என்ன அழகா பண்ணியிருக்கேன் பாருங்க. மற்ற வீட்டில் இதுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கேட்பேன்க்கா, உங்ககிட்ட இருந்து தான் ஐயாயிரம் ரூபாய் கேட்டேன், தெரிஞ்சுக்கிடுங்க. ஆமாம், இதில் என்ன கோளாறுன்னு சொல்லி என்கிட்ட இப்படி கோவமாக தூக்கி போடுறியா? ஆ என்ன அழகா இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆ என்னக்கா நினச்சியா, என்ன நினச்சியன்னு கேட்டேன். இது மாதிரிலாம் இந்த மாதிரி கம்மி விலையெல்லாம் நான் யாருக்குமே தைக்கவே மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. உங்களுக்காக தைச்சு கொடுத்தா மூஞ்சில தூக்கி எறிகிற மாதிரி எறிகிறீங்களா? ஆ சொல்லுங்கக்கா, இதில் என்ன கோளாறு அப்படி இருக்குன்னு இப்படி கோவப்படுதியா? நேரம் ஆயிடுச்சு, இந்த பிளேட்டை கொடுக்காம இப்போ என்கிட்ட வந்து வீசிட்டு இருக்கியா? இங்க பாருட்டி, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. ஏதோ நம்ம ஊர்ல உள்ளூர் டைலர் ஒருத்தி இருக்காளே, சரி அவகிட்ட கொண்டு போய் கொடுத்தா நல்லா தைச்சு தருவாங்க, உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறோம். என்ன லட்சணத்தில் தைச்சு வச்சிருக்க? அவளுக்கு கையை நுழைய மாட்டேங்குது, இங்கிட்டு கழுத்தெல்லாம் லூஸாக கிடக்குது, முன்னாடி ஒரு மாதிரி இருக்கு, நல்லாவே இல்லையா. அவ போடவே மாட்டேங்கிறா. போடாமல் இப்போ வேற சில வீட்டில இருந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சமாக அது அறிவு இருக்கா இல்லையா? அளவு ஜாக்கெட் தானே கொடுத்துருக்குது, இது என்ன சேலை? நீ எனக்கு முதல்ல அதை சொல்லு. இது ரெடிமேட்ல எதுவும் வாங்கி எங்கள்கிட்ட கொடுக்குறியா இல்லை என்னன்னு எங்களுக்கு தெரியலையே. நாங்கள் கொடுத்த துணி மாதிரி தான் ஆனால் இருக்குது. அக்கா எதை பற்றி வேணாலும் பேசுங்க, என்னைய வேணா திட்டுங்க, நான் பார்க்குற தொழிலை பற்றி பேசாதீங்கக்கா. ஆமாம், ரொம்ப கிளுகிளுன்னு பார்க்குற ஊரே தான் காரி துப்புச்சு. ஏண்டி அவள்கிட்டயே கொண்டு கொடுக்குறா, ஒழுங்காவே தைக்க மாட்டாடி, ஒழுங்காவே தைக்க மாட்டாடி, காணா சோனா நான் தைக்கவே மாட்டேன், நல்லா இருக்காதுன்னு சொன்னுச்சு. சரி அதையெல்லாம் மீறி நமக்காக நீ நல்லா தைப்பின்னு தானே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். இந்த லட்சணத்தை தைச்சு வச்சா அவசர ஆத்திரத்துக்கு எங்கிட்டு போட? இங்கே பாரு, இது என்ன எவ்வளோ ரேட்டு? ஐயாயிரம் ரூபா. அடியே எனக்கு ஐயாயிரம் ரூபா வந்தாகணும் இப்போ. ஏக்கா நான் ஏன் நான் இங்கே பாருங்க, நான் எத்தனை வருஷம் பத்து வருஷமாக அந்த தொழிலை பார்த்துட்டு இருக்கேன். கேட்டு பாருங்க, உங்கள்கிட்ட வேணா நல்லா இல்லைன்னு சொல்லுவா மனசை, என்கிட்டலாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி என்கிட்ட தான் தைக்க கொண்டு வந்து கொடுப்பாவ. நீங்கள் நீங்களா அப்படி தப்பாக பேசுறது எனக்கு சரிப்பட்டு வரலக்கா. ஏக்கா அப்படி பொய் சொல்லுதியா?
ஆ ஏதோ அந்த பிள்ளை அப்படி ஏதோ செட் ஆகல போல அந்த ப்ளவுஸு, அதுக்கு நான் என்ன பண்ணேன்? என் தொழிலெல்லாம் தப்பாக பேசிட்டு இப்படிலாம் தப்பு தப்பாக பேசாதேக்க. ஐயாயிரம் ரூபாய் நான் தரணுமா? இது நல்லா இருக்கே உங்கள் கதை. நான் எவ்வளோ தலை வலி வலிக்க இந்த குனிஞ்சு இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டு முடிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? வந்துட்டிய பெருசாக பேச. ஒரு ப்ளவுஸை தைச்சு பாருங்கள், அதோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை நறுக்கி அளவெடுத்து நறுக்கி அதை சேர்த்து தைச்சி ஒன்றொன்னா பிட்டு பிட்டா ஜாயின் பண்ணி எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா? ஏக்கா பேசுறியே, அது கழுத்து ஜாயின் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கொக்கி கட்டுறது எவ்வளோ கஷ்டம். ஏக்கா இதில் இவ்வளோ இருக்குக்கா, என்னமோ தெரியும் நல்லா திக்கலன்னு ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சுட்டு போறியல்ல. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. இதை பிரித்து நல்லா தைச்சு தரியா இல்லை எங்கள் ஆசை ஐயாயிரம் தாரியா? அதை சொல்லு முதல்ல. ஏக்கா இதை பிரிச்செல்லாம் தைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. ஐயாயிரம் ரூபா காசும் நான் தர முடியாது. நீங்கள் கொடுத்த சைக்கிள்லேயே நான் மளிகை கடையில் பேலன்ஸ் வச்சுருந்தேன், அதை கொண்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். என்கிட்ட பத்து பைசாவுக்கு வழி இல்லை. உங்களுக்கு எழுதுகிற ஐநூறுரூவா மொய் வேணா இருக்குது, வாங்கிட்டு போங்க. ஐநூறுரூவா மொய் எழுதுறதா? ஏய் எனக்கு தெரியாது. இது ஆசை ஆசையாக வளகாப்பு கட்டணும்னு அவள் எடுத்தா தெரியுமா? அவளை கட்ட விடாமல் இந்த மாதிரி பண்ணிட்டே இல்லை. ஐயாயிரம் ஐநூறுரூவா கொடுத்தா என்ன பண்ணுறது? எனக்கு வேற நேரம் இல்லை. எனக்கு இல்லைன்னா உன்னை உண்டுலன்னு பண்ணி பண்ணிடுவேண்டி. எனக்கு வேலை அங்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, அதுலேயே உன்னை திட்டணும்னு நான் வந்திருக்கேன். ஆயிரத்தெட்டு வேலை இருந்தாலும் என்னைய திட்டணும்னு வந்திருக்க பத்தியா? கிரேட்டுக்கா கிரேட்டு. இப்போ என்ன பண்ணணுங்கிற ஜாக்கெட்டை புடி, இந்தா நீ போட்டுக்க, இல்லைன்னா நமக்கு தெரியாது. ஏண்டி நீ எல்லாம் ஒரு டைலரா? நீ நல்லா தப்பிக்க நாலு பேர் சொல்லிட்டு திரியிறாளுக வேற. அவ்வளோக்கு நான் காசு கொடுத்து சொல்ல சொல்லியிருக்கியோ? எக்க நூறு பேர் தப்பாக சொன்னாலும் அதில் நாலு பேர் நல்லது சொல்லுவாக்க. அப்படிப்பட்ட மக்க மனசில் நான் வச்சுருக்கேன். பெருசாக பேசாத சரியா? இந்தா புடி. உனிய அப்புறம் மாத்துக்கிறேன், எனக்கு இப்போ வேலை இருக்கு, இல்லைன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். நான் போகிறேன். ஓகே அங்கே தான் கிளம்பி வாரேன். ஷோ ஐயோ இப்போ கௌதம் கொண்டு போய் கொடுத்தானா என்னன்னு தெரியல. பச்சை கலர் சேலையே எனக்கு வேற அங்கே போனா இங்கே போனா ஒன்றுமே புரிய மாட்டேக்கே. ஃபோன் பண்ணியாவது கேட்கணும், கௌதம் கொண்டு போனியாடா என்னன்னு. ஆமாம், இல்லைன்னா நம்மளே பிடிச்சி திட்டுவா. ஏன் அம்மா டைலர்னா இலக்காரமாக போச்சுமா இவங்களுக்கெல்லாம். ஏதோ சின்ன கோளாறாக இருந்தாலும் தூக்கிட்டு வந்துடுறாவ. அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அந்த கோளாறு இந்த கோளாறுன்னு. என்னடி ஒருத்தரையுமே காணும். ஓமாவ அந்த ரூமுக்குள்ளே இருப்பாளோ? இது வேறடி நம்மளை பார்த்துட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டி தள்ளிடாம. அதெல்லாம் விரட்ட மாட்டாமா. என்னம்மா ஒருத்தரையுமே காணும்? நானும் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
முத்தழகு,
என்னப்பா ஒருத்தரையுமே காணும்? நாங்களே பக்கு பக்குன்னு வந்து நிற்கிறோம், யாரும் திட்டிடுறாவளோ என்னமோன்னு. நல்ல வேளை நீ வந்துட்ட. ஒருத்தருமே காணும், இன்னும் யாரும் வரலையோ? நாங்கள் தான் மொத ஆளாக வந்திருக்கோம்மா.
என்ன இப்படி கேட்டிய? நீங்கள் தானே முத ஆளாவே வரணும். யாரும் இன்னும் வரல. வந்தவங்கெல்லாம் அந்த ரூமில் இருக்கிறாங்க. வேற யாரும் இல்லை, அருவி, அன்பு இவங்க தான் இருக்காங்க.
அப்புறம் வந்து கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருவோம், ஆளுகெல்லாம் வந்துடட்டும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் நில்லுங்க. இந்த மேடையில் அவ உங்களை பேசிப்பிடுவாளா சொல்லுங்க? அதெல்லாம் பேச மாட்டா, சரியா? நான் வந்ததுமே சொல்லிட்டேன், அன்பு அம்மாவும் அப்பத்தாவும் வராக, இங்கே எதுவுமே நீ பேசக்கூடாது, பேசுனா அவ்வளோதான் அப்படின்னு நான் வந்த உடனே சொல்லிட்டேன். அதனால யாரும் பேச மாட்டாக்கா. நீங்கள் பாட்டுக்கு ஓரமாக நில்லுங்க. வளகாப்பு போடும்போது கூப்பிட்றேன், வந்து வளையல போடுங்க.
சரிப்பா சரி. அட இது யாரு பட்டு சேலையெல்லாம் கட்டி பளபளன்னு நிற்கிறாளுவ? ஏண்டா டேய், இவளு என்னடா ஆளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாளுவ? நான் கூட லேட்டு. இவளுவல தான் வரக்கூடாதுன்னு விரட்டி தள்ளி இருக்கு, அப்புறம் என்ன ஆளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாளுவ?
மா வாய் முறியா, அவங்க தான் மொத ஆளாக வரணும், அதனால தான் மொத ஆளாக வந்திருக்காங்க.
சீர் சனத்திலாம் வந்துருச்சா?
எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு. உன் வேலையை பாரு, போ அங்கிட்டு போய் உக்காரு, சேர்லாம் நிறைய கிட.
ஏலே ஏலே, இவளுகளுக்கெல்லாம் வெக்கமான ரோசம் இருக்கா இல்லையாடா? நடுவில் வந்து நிற்கிறாள் எப்படி? வரக்கூடாது வரக்கூடாதுன்னு தான் சொல்லி சொல்லி அமுச்சு விட்டாச்சே, அப்புறம் என்ன எப்படி நடுவில் வந்து நிற்கிறாளுக? ஏண்டி முத்தழகு, இங்கே பாரு நாச்சியம்மா, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. என்னோட பேத்தி வளகாப்புக்கு நாங்கள் முன்னாடி வந்து நிற்க மாட்டோமா? முன்னாடி தான் வர மாட்டோமா? நீ பாட்டுக்கு உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத நாச்சியம்மா. நில்லுங்கடி ஆயா, நில்லுங்க. உன் பேத்தி உன்னை பார்த்துட்டாளா? சூடு சொரணன்னு இருந்தா வராம இருப்பிய, அதுதான் இல்லை போலயே. ஏன்டா?
மா வேற வேலை இருந்தா போய் பாருன்னு சொல்லிட்டேன், தேவையில்லாம நின்றுட்டு இருக்காதீங்க, போ. பா என்னப்பா இது? அப்பதான் என்ன இது?
என்னன்னு உன் அப்பங்காரன்ட்ட கேளு, என்கிட்ட கேட்குற?
என்னடா என்ன இது என்னதுன்னா என்னத்த சொல்றது? எத்தனை தடவை வரக்கூடாதுன்னு சொன்னோம். அன்பு பார்த்தானா என்ன சொல்ல போறான்னு தெரியல. டேய் அன்புக்கு அம்மாடா, அம் அன்பு பெத்த தாய், இப்படிலாம் பேசாத சரியா? அந்த பிள்ளை தான் பேசுதுன்னா நீ அந்த பிள்ளைகிட்ட சொல்லி எடுத்து, நீ அதை விட்டுட்டு நீயும் சேர்ந்துட்டு அந்த பிள்ளைய பிடிச்சி திட்டுறது நல்லா இல்லை இவங்களை. எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாதா உங்களுக்குலாம்? இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க. பா எனக்கு ஏதோ உங்க மேலதான் சந்தேகம் இருக்கு. ஒரு சந்தேகமும் இல்லை, வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம விரட்டவா முடியும் அவங்கள? சொல்லு. டேய் பாவம்டா, எதுவும் பேசாத சரியா? போ உன் வேலையை போய் பாரு. அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு போறாங்க. அன்பு பிள்ளை பேசுனா நான் பார்த்துக்க.
எனக்கு என்னமோ இது ஒன்றும் சரிப்பட்டு வரலம்மா, சரிப்பட்டு வரல. சே
ஆமா அப்பத்தா, என்னதாமோ தெரியல. சே இவ்வளோ மோசமா இருக்காங்க, ஆளுக்கு முன்னாடி வந்து நிக்கிறத பாரு.
அதான் அதான் எனக்கு என்ன வந்துச்சு, நான் அப்படி போய் உட்கார.
முதல்ல போய் அதை பண்ணுங்க. டேய் கௌதம்.
ஏ போட.
என்னப்பா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சான்னு பாரு, முடிஞ்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்களான்னு பாரு, டேபிள் சேர்லாம் எடுத்து போட்டாச்சான்னு பாரு. வளகாப்பு இங்கே போட போட அங்கே சாப்பாடு நடந்துட்டு இருக்கணும்டா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு. ஆளுங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நான் போயிட்டு அவங்கள வரவேற்கிறேன், நீ போயிட்டு இந்த வேலையை முதல்ல பாரு. இவங்களை ஏதாவது பேசிகிட்டு இருந்தா நடக்கிறது வேற சொல்லிட்டேன். ஐயோ நான் ஒன்றும் பேசலப்பா, உங்கள் சப்போர்ட்னால தான் இங்கே வந்து நிற்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என்ன வந்துச்சு, அவங்க பொண்ணு தான் என்னதான் இருந்தாலும். சரி சரி பா, அவங்க வர்றது உங்களுக்கு சந்தோஷமா? என்னடா அப்படி கேட்ட? சந்தோஷமானா சந்தோஷம் இல்லையா? அப்போ அப்போ உனக்கு விருப்பம் இல்லாம ஏன்டா திட்டுற? என்னை மட்டும் கேட்குற? எனக்கும் சந்தோஷம் தான்ப்பா. நாங்கள் நீங்கள் எதுவும் நினச்சிக்குவீங்களோன்னு தான் கோவமாக திட்டுற மாதிரி திட்டுறேன். மற்றபடி எனக்கு அவங்க வரணும்னு தான்ப்பா தோணுச்சு. பாவம் இல்லையா? என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளையை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தவங்க வளகாப்பை பார்க்க எவ்வளோ ஆசைப்படுவாங்க. நம்ம தடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புப்பா. அவங்க வரணும்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் வர வச்சது நீங்கள் தானா? ஆ ஆமாம் கௌதம், நான் தான். சரி சரி வா, வேலையை பார்ப்போம், நிற்கட்டும். ஆ சரிங்கப்பா, வாங்க.
என்னம்மா மருமோ இப்படி பேசுது? என்னமோ நேரம் காலம் இப்படி தான் பேச வேண்டி பேசி நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குடி. கேட்டுட்டு போவோம், என்ன செய்யறது? பார்க்கணுன்னு வந்தாச்சு, கேட்டு தானே ஆகணும். உன் புருஷன் எங்க? அவர் வரேனாரு. அங்கே வந்தால் எதுவும் பிரச்சனை நடக்கும், நான் கோவம் வரும், எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டாரு. சரி வரதா இருந்தால் வாங்க, இல்லைன்னா இருங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் வரல போலமா அப்படி தான் நினைக்கிறேன். சரி வரலன்னா இருக்கட்டும் வீடு. அம்மா சமய வேலையெல்லாம் நம்ம நின்று முன்னாடி நின்று நடத்த வேண்டியது. இப்போ பாரும்மா, நம்ம நிற்க கூட முடியல. என்ன பண்ணுறது, எல்லாம் தலைவிதி. சாப்பாடெல்லாம் சாட்டப்படெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போலடி. ஆ ஆமாம்மா. அட யாரு? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? அட கொஞ்சம் வேலையா போயிட்டேன். யாரு நீங்களா? அம்மா நீங்க எப்படி இங்க? ஆ தாச்சி, நாங்கள் வரக்கூடாதா? நீங்கள் சொல்லலை தான், ஆனாலும் நாங்கள் சொல்லாமல் வர்றவங்க தானே, நாங்கள் தானே வரணும், அதான் வந்துட்டோம் அத்தாச்சி. அம்மா அன்பு உங்களை பார்த்தாலா இல்லையா? இல்லைன்னா விரட்டி தள்ளியிருப்பாளே. அவ இன்னும் எங்களை பார்க்க சரியா போச்சு. சொல்லாம அப்படி என்னத்த சொல்றதுன்னு தெரில. மண்டபத்துல ஏதோ நுழைஞ்ச மாதிரி வந்து நுழைஞ்சு நிக்கிறீங்க. நான் கூட யாரோ நம்ம சொந்தக்காரவியை தான் போலன்னு வாங்க வாங்கன்னு வரவேற்பெல்லாம் கொடுக்குறேன். கடைசியில் இந்த மூஞ்சிங்க. முல்ல பார்த்து பேசு சரியா? உனக்கு தான் பேச தெரியும்ட்டு பேசிட்டு இருக்கா. நான் பார்த்து பேசணுமா நீ பார்த்து பேசணுமான்னு முதல்ல யோசி. பேசினது எல்லாமே நீ தான், மறந்துட்டியா? எங்களை எவ்வளவு தூரம் பேசின? ஏதோ என் பையன் உன் பொண்ணை நல்லா வச்சுக்காத மாதிரியும், என் பையன் உன்னை ரொம்ப உன் பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ண மாதிரியும், ஏ என் பையன் ஏதோ நகையை எடுத்து கொடுக்க மாட்டான்னு சொன்னியாம்ல, பாத்தியா? என் என் மருமகளுக்கு நான் ஆறு பவுனு கிட்ட வளையல் எடுத்து கொடுத்துருக்கேன் வளகாப்புக்கு. உன்னால முடியுமா? நீ எடுத்திருப்பியா வளகாப்புக்கு? நினைச்சு பாரு சரியா? ஒண்ணுமே இல்லாதவங்க மாதிரி என் மகனை பேசியிருக்கா, அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன், நினைச்சுக்கோ. அவ்வளோ தூரம் பேசிட்டு இங்கே வந்து நிற்கிறியா நீ? ஆமா, எந்த மூஞ்ச வச்சுட்டு நீங்களா இங்க வரீங்க? இரு, அன்பு போய் கூட்டிட்டு வந்தாதான் சரியா இருக்கும். நீங்களா அப்படி வந்து நின்னீங்கன்னா வளகாப்பெல்லாம் சரியா நடக்காது. எங்களுக்கு அதுல விருப்பமும் இல்லை. உங்களெல்லாம் அனுப்பிச்சு விட்டா தான் நல்லா நிம்மதியாக நடத்த முடியும். இருங்க, என் பையனையும் என் மருமகளையும் நான் கூட்டிட்டு வரேன், அப்பதான் சரியா இருக்கும். நீங்க வரக்கூடாதுன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆளுக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க பாத்தீங்களா? எத்தனையோ தடவை சொல்லியாச்சு வராதீங்க வராதீங்க வராதீங்கன்னு, கேட்க மாட்டீங்களோ? சே, எத்தனை தடவை சொன்னாலும் வந்து நிக்குதுங்க பாரு. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இப்போவே போயிட்டு நான் அன்பு கூட்டிட்டு வரேன், வந்தாதான் எல்லாம் சரியா இருக்கும். மரியாதைக்கு அப்படி போய் ஓரமா நில்லுங்க. அவ வந்து அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் ஓடிருங்க.
ஏம்மா நீ வாமா, நம்ம போயிடுவோம். ஏன் நமக்கு தேவையா? நம்மளால இவங்க வம்பு எதுக்குமா? அவ வந்து நம்மளை மூஞ்சில் அடிச்ச மாதிரி மரியாதையா போங்கன்னு சொல்லிட்டான்னு வையி, நமக்கு மனசே கேட்காதுமா. அதை விட பெரிய தண்டனை நமக்கு எதுவுமே இல்லைம்மா. அதனால நான் சொல்கிறேன், வாமா நம்ம கிளம்பிடுவோம் இங்கேருந்து. எனக்கு சுத்தர இங்கே இருக்க பிடிக்கல. ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு வந்து நம்மளை திட்டுறாங்க, பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம இங்கே நிற்கணுமா? பத்தாததுக்கு நம்ம பெத்த புள்ள வேற வந்து என்னைய பேசும், உன்னையும் பேசும். தேவையா நமக்கு? ஏ இவ்வளோளுக்கு பயந்துக்கிட்டு நாம ஏண்டி போகணும்? பாப்பா ஒரு கை இரு, அவளும் தான் வரட்டும், அவள்கிட்ட நான் கேட்குறேன் விடு. நீ நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? பார்த்து கொண்டி விடுறி.